வணக்கம். சற்று முன் யாழ்ப்பாணத்தில் மகேந்திரா கம்பெனியால் அறிமுகமாகியது குறைந்த விலை கார்கள். இந்த கார்கள் தற்சமயம் நாலு லட்சம் ரூபாய் விலை கழிவில் வாங்கிக் கொள்ளலாம். இந்த கார்கள் பற்றி முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கலர்கள்லையும் இறக்குமதியாக இருக்குது. நாங்கள் மஞ்சள் கலரில் இருந்து பார்ப்போம். இது வந்து ஆயிரத்தி இருநூறு சிசி த்ரீ சிலிண்டர் பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இது மகேந்திராண்ட மகேந்திராண்ட X U V three X D A X seven L. கூடுதலாக இது வந்து பெட்ரோல், அதாவது டீசல் முதல் ஏற்கனவே இதில் வந்து இது வந்து பெட்ரோல் நவீன வடிவமைப்பில் இப்போ இறக்குமதி ஆகிருக்கு. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். நாங்கள் உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஓட்டோ கியரான் வந்திருக்கு. அதை விட உள்பக்கங்கள் உள்ளெல்லாம் அழகான ஒரு வடிவமைப்பில் இருக்குது. உள்பக்கங்கள் உங்களுக்கு தெரியும். ஜப்பான் கார்களுக்கு போட்டியாக தான் இந்த கார் இப்போ தற்சமயம் இறக்குமதி ஆகிருக்கு. மகேந்திராண்ட பின்னுக்கு மூன்று பேர் இருக்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு ரெண்டு அஞ்சு பேர் இருந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. இது ஒரு ஜீப் மாடல். இது வந்து பெட்ரோல் பதினேழு கிலோமீட்டருக்கிட்ட வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட அஞ்சு வருஷம் புரண்டி அல்லது ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் கிலோமீட்டருக்கு புரண்டி கொடுக்கணும் கிலோமீட்டர் கணக்கு அல்ல அஞ்சு வருஷத்துக்கு. அதை விட எல்லா கலர்கள்லையும் இங்கே கூடுதலாக நிற்கு. மஞ்சள் கலர், அதை விட வெள்ளை, அதை விட ஒரு கிரே கலர், அதை விட சிவப்பு கலர் உள்ளுக்கு நிற்கு. அதை விட நீங்கள் விரும்பின கலர்களில் வாங்கி கொள்ளலாம். அதை விட மகேந்திராண்ட ஒரு லோகோ வந்து இப்போ வாரது ஒரு புது இதே லோகோ தான் இப்போ வந்து முந்தைய இசுசுகளுக்கு வந்த மாதிரி இப்போ ஒரு வித்தியாசமான லோகோ. முன்னுக்கெல்லாம் அழகான ஷேப்லாம் வருது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். கார் வந்து ஜப்பான் கார்களை விட ஒரு அழகான ஒரு வடிவமைப்புலாம் தற்சமயம் வந்திருக்கு. அதாவது இது வந்து வந்ததில் விலை குறைஞ்ச விலையெல்லாம் வந்திருக்கு. த்ரீ சிலிண்டர், பின்பக்கங்கள் எல்லாம் நல்ல அழகான தோட்டங்களில் இருக்குது. நம்ம வடிவ காரை காட்டுறேன். அதை விட புரண்டி எல்லாம் இருக்குது தானே, கூடுதலான புரண்டி கொடுக்கினா. இதெல்லாம் யாழ்ப்பாணம் வேம்படி சந்தையிலான் இந்த கார் சேல்ஸ் வந்து நிக் இருக்குது. இந்த மஹேந்திரா கம்பெனி வந்து வேம்படி சந்தையிலான் இருக்குது. இது வேம்படி சந்தை. இதிலேருந்து கச்சேரிக்கு போகிற ரோட், பொப்பியாஸ் பேக்கருக்குங்க எல்லாம் இருக்குது. அதுக்கு முன்னுக்கு தான் மஹேந்திரா ஷோரூம் இருக்குது. நான் இந்த ஷோரூம் நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் விரும்பினாக்கள் எடுத்து இதை பற்றி தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம். அதை விட இது வந்து சன்ரூப் மாடல், மேலே வந்து ஓப்பன் பண்ணி கொள்ளலாம். ரெண்டு சர்வீஸ் கொடுப்பினா அதை விட இதுக்கு வந்து ஐம்பது வீதம் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம் உங்களுக்கு. இது வந்து இதோட ஃபுல் விலை வந்து இதோட இந்த மாடல் ஆயிரத்தி இருநூறு சிசி இந்த மஹேந்திராவோட விலை ஒரு கோடியே இருபத்தி ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயா தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய். இதுக்கு அறுபத்தி அஞ்சு லட்சம் மட்டும் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கோடியே முப்பது லட்சம் வந்து வச்சாலும் அறுபத்தஞ்சு லட்சம் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். இதோட பாருங்க, நம் எலோ வீலில் வருது. எலோ வீல் வந்து ஒரு அந்த அழகான தோட்டத்திலான் இருக்குது எலோ வீல்கள். அதை விட கலர் நல்ல லுக்கான இதாக இருக்குது பார்க்கும்போது. முன் பக்கங்கள் பின் பக்கங்கள் எல்லாம் ഇതിൻ്റെ விலை ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா. ஒரு அறுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா முற்பணம் இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். மகேந்திரா ஷோரூம். இவன் வந்து லீசிங் வசதி இங்கே நீங்கள் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், ஒரு இப்போ புது வாகனங்களுக்கு ஐம்பது வீதம் லீசிங் கொடுக்கணும். உங்களுக்கு விரும்பின கம்பெனிகளில் இங்கே வந்து நீங்கள் லீசிங் பெற்றுக்கொள்ளலாம். அதை விட கலர்களை உங்களை பார்க்க தெரியும், எல்லாம் நல்ல கலர்களில் வந்திருக்கு. சிவப்பு, வெள்ளை, கிரே கலர், அதை விட ஒரு எல்லோ கலர், அதை விட பார்க்க உங்களுக்கு அழகான தோட்டங்கள்லாம் இருக்குது. வாகனங்களை பார்க்க தெரியும். எக்ஸ்யூவி த்ரீ எக்ஸோ, அதை விட சென்சார் மாடல். உங்களுக்கு இப்போ வர வாகனங்கள் எல்லாம் கூடுதலாக நவீன அம்சங்களோட தான் வருகுது. இன்ஜினையும் பார்ப்போம். இந்த காரை பற்றி சொல்லுங்கள், இது இந்த இன்ஜின் செயற்பாடுகள்.
இது வந்து மகேந்திரா த்ரீ எக்ஸோன்னு சொல்றது.
ஓ
இதுதான் மகேந்திராவில் இருக்கக்கூடிய பட்ஜெட்டான கார் உண்டு.
ஓ
இது நார்மல் ப்ரைஸ் வருது ஒரு கோடியே இருபத்தொம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபா வருது. ஆரம்பத்தில் ஒரு நூறு காருக்கு ஒரு நாலு லட்சம் டிஸ்கவுண்ட் போகுது.
ஆ நாலு லட்சம் இப்போ டிஸ்கவுண்ட் போகுதா?
டிஸ்கவுண்ட் போகுது. ஆரம்பத்தில் புக் பண்ணுற ஒரு நூறு காருக்கு அந்த ப்ரைஸில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ இப்போ இப்போ புக் பண்ணுறாங்களுக்கு அப்படி சான்ஸ் இருக்கா?
ஓ, இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு அந்த சான்ஸே இருக்குது,
நாலு லட்சம் ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட் இருக்குது.
இருந்து அதை கழிச்சு தான் நான் ஒரு கோடியே முப்பது
பேசிக் ப்ரைஸ் வந்து இதுண்ட ஆரம்ப விலை வந்து இது, அதுலேருந்து நாலு லட்சம் குறையுது.
குறையுமா அதில் இருந்தால்?
ஆமாம்
ஓகே, ஆ நாலு லட்சம் டிஸ்கவுண்ட் போகுது. அது அது வேலைக்கு புக் பண்ணுற ஆட்களுக்கு தானே?
ஆமாம், முதல் நூறு கஸ்டமர்ஸுக்கு. அடுத்து இந்த லோகோ சேஞ்ச் ஆகிருக்கு. முதல் வளமையாக ரோடு ஹெட் லோகோன்னு வந்தது, இப்போ மகேந்திரான ட்வின் பீக் என்ற லோகோ இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு.
ஓமோ ஓ, அதை விட இன்ஜின் இது.
மற்றது இன்ஜின் வந்து இது three cylinder one point two litre engine.
ஓ
மற்றது காரை பொறுத்த வரைக்கும் டைப்பான கார்.
ஓ, அது இந்த கேமராக்கள் எல்லாமே என்ன மாதிரி?
அந்த அடாஸ் லெவல் டூவில் உங்களுக்கு three sixty camera,
ஓ,
auto braking,
camera வந்து இதுலேயும் அங்கங்கே வரும், சுற்றி வர வருகுதே.
கேமரா சுற்றி வர வருது. ஆமாம்,
அதை விட
ஆட்டோ பிரேக்கிங் வருது.
ஓ
மற்றது அடாஸ் லெவல் டூ சிஸ்டம் இருக்குது.
ஓ
அதில் முதலாவது அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது.
ஆ
க்ரூஸ் கண்ட்ரோல்ண்டேக்க வாகனம் நாங்கள் நார்மலாக ட்ரைவ் பண்ணி கொண்டு இருக்க அதை இந்த ஸ்பீடை செட் பண்ணினோம்னா அது நார்மலாக அந்த ஸ்பீடில் போய் கொண்டிருக்கும்.
ஓ ஓ
அடாப்டிவ் க்ரூஸ் கண்ட்ரோல்ன்றது முன்னுக்கு ஏதாவது வாகனங்கள் வந்தால் அது இந்த ஸ்பீடுக்கு ஏற்ற மாதிரி இது குறையும்.
குறையுமா அப்படியா?
மற்றது இடையில ஏதாவது த்ரெட்டல் வந்தால் ஆட்டோ பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது.
ஓ
மற்றது நார்மலாகவே ஆட்டோ பிரேக்கிங் சிஸ்டம் இருக்குது.
ஓ
வாகனம் போய்கொண்டிருக்க இடையில ஏதாவது த்ரெட் வந்துச்சுன்னா அந்த ஆட்டோ பிரேக்கிங் இருக்குது.
ஓ
மற்ற அடுத்தது லேன் கீப் அசிஸ்டன்ட் சொல்கிறது.
ஓ
இப்போ நாங்கள் ரோட்டில் ட்ராவல் பண்ணி கொண்டிருக்க இந்த சைடு லைனால் இருக்கு தானே, அதுகளில் மாறினா அதுகளை எங்களுக்கு அலாம் பண்ண அலர்ட் பண்ணக்கூடிய இது இருக்குது.
ஓமோ ஓ
மற்றது லேன் டிப்போச்சர் வார்னிங்கும் இருக்குது.
ஓ
லேனில் அதுவும் லேன் செட் பண்ணுறது தானேங்கட.
ஆமாம்.
இப்போ லேனை மாறி போனோம்னா ஸ்டேரிங் மூலமாக எங்களை ஸ்டேரிங் கொஞ்சம் மெதுவாக திரும்பும் இங்கால, அது இருக்குது.
அலர்ட் பண்ணும். ஆமாம்.
அப்புறம் ஆறு ஏர் பேக் இருக்குது.
ஆ
டிரைவர், பேசஞ்சர், மற்றது சைட் பேனல்ல ரெண்டு இருக்கு. இந்த ரெண்டு சைட் பேனல்லையும் இருக்குது.
இதில் இதில் ஆ மேலே ஆ
இதுல இங்க டோட்டலாக ஆறு ஏர் பேக் இருக்குது.
ஓ ஆறு தான் முதல் குறைய வந்தது. முதல்
முதல் ரெண்டு நாலு ரெண்டு வருது. இப்போ வர சிஸ்டத்துல ஆறு ஏர் பேக் வருது.
ஆறு வருதோ.
மற்றது இந்த காரை பொறுத்த வரைக்கும் சன்ரூஃபும் இருக்கு மேலே.
ஆ மேலே.
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் இந்த கார் இல்லை. அது இப்போ வேற எல்லா மாடல் கார் எல்லாம் வருது.
ஆ ஓ கூடுதலாக இது நல்ல ஒரு வடிவமைப்பு.
மரியம்
இதே மாடல் இப்போ அறிமுகமாகிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
அறிமுகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இலங்கைக்கு அறிமுகமாக இருக்கு.
ஓ அதோட சன்ரூப் உண்மையில் பார்க்க ஒரு அழகானது. இதெல்லாம் இருக்கு கார். அதோட இதுக்கு என்ன மாதிரி புரண்டி?
வாரண்டியை பொறுத்த வரைக்கும் அஞ்சு வருஷம் இல்லாட்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்.
ஐம்பதாயிரம் கிலோமீட்டரா?
சன்ரூஃபை பார்த்தீங்கன்னா இப்படி இது பண்ணதை நீ க்ளோஸ் பண்றது இப்படி.
ஆ அதை விட இது இந்த டிஸ்பிளே செயற்பாடுகள்.
டிஸ்பிளேயை பொறுத்த வரைக்கும் இதுல ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்கு. காமன் கார்டன்
ஓ
காமன் கார்டன் அவங்களோட ஆடியோ சிஸ்டம் தான் கொடுத்துருக்குறோம்.
ஆ
அதில் டிரைவிங் மோட் இருக்குது. இதில் மூன்று விதமான டிரைவிங் மோட் இருக்கு.
ஓ
ஜிப், ஜாப், ஜூம்ன்ட்டு சொல்லி. ஜிப்புன்றது நார்மலாக எக்கானமியான ரேட் உண்டு, எக்கானமியான டிரைவிங் மோட் உண்டு.
ஓ
ஜாப்ன்றது எக்கானமி ப்ளஸ் ஸ்போர்ட்டியான மூட் உண்டு. ஜூம்ன்றது ஒரு ஸ்போர்ட்டியான மூட். அதில் உங்களுக்கு ஹோர்ஸ் பவர் கூடவா இருக்கும், பிக்கப் கூடவா இருக்கும்.
ஓ
அந்த விதமான மூன்று மூடு இருக்குது இதுக்கு.
அதை விட பெட்ரோலும் நல்லா பாவிக்குமா?
பெட்ரோலை பேசிக்கில் பதினெட்டுக்கு பதினஞ்சோடக்கம் இருபது கிலோமீட்டர் வேலை செய்யும் பெட்ரோலை பொறுத்த வரைக்கும்.
ஆ பெட்ரோல் வாங்கி குடிக்கும். மற்ற இது இந்த இப்போ வாகனம் எடுக்கிறான்னா லீசிங் வசதி நீங்கள் செய்து கொடுப்பீங்களா?
நாங்கள் செய்து கொடுக்கலாம். இல்லை நீ உங்களோட வளமையான லீசிங் பார்ட்னரையோ இல்லை
ஆ எப்படியா இருந்தாலும் நீங்களும் செய்து கொடுப்பீங்க. விரும்பின மாதிரியும் பெறலாம்.
அவங்களோட விரும்பின பார்ட்னர் ஐம்பது வீதம் உனக்கு டவுன் பேமெண்ட் இதுக்கு போடணும்.
அதை விட ஐம்பது வீதம் எடுக்கலாம். நான் ஓ
இதில் சிட்ரன் எல்லோவும் மற்ற டீப் ஃபாரஸ்ட் என்ற கலரும் மற்ற டூனே பெய்ஜ் என்றும் எவரெஸ்ட் ஒயிட் என்றும் மற்ற கேலக்ஸி கிரே மற்ற nebula blue, stealth black, tango red இப்படின்னு சொல்லி எட்டு விதமான கலர்ஸ் இருக்குது.
ஓ ஓ ஆறு எட்டு எட்டு கலரில் இருக்கு.
ம்
மற்ற என்ன இது இப்போ எடுக்கிறான்னு சொன்னால் புக் பண்ண வேணுமா?
இப்போ நாலு வெஹிக்கிள் அவைலபிளாக இருக்குது. புக் பண்ண நேரம் எடுக்கலாம்.
ஆ
மற்றபடி இதே முடிஞ்சேன்னா புக்கிங்லாம் போகும்.
ஆ இப்போ இந்த நாலு வெஹிக்கிள் இருக்குது. அதை விட நூறு வெஹிக்கிள் எடுக்க மட்டும் உங்களுக்கு நாலு லட்சம் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இப்போ நாலு லட்சம் ரூபாய் டிஸ்கவுண்ட் போகும்.
ஓகேண்ணா, நன்றி அண்ணா. உங்கள் நம்பரை நான் இதில் டிஸ்பிளேயில் போடுறேன்.
அதை விட விரும்பினாக்க உங்களுக்கு தொடர்பு கொண்டு மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம ஓகே, உங்கள் நம்பர் இதுதான் இந்த மஹிந்திரா ஷோரூமோட. இது வந்து வேம்படி சந்தையில் இருக்குது. நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். அதை விட அஹ், அண்டனி சகிலன் இவேந்த ஃபோன் நம்பர் வந்து சைபர் எழுபத்தாறு அறுபத்தி மூன்று ஐம்பத்தாறு முந்நூற்றி நாற்பத்தேழு, சைபர் எழுபத்தாறு அறுநூற்றி முப்பத்தஞ்சு அறுபத்தொன்று அறுபத்தெட்டு. இந்த ரெண்டு நம்பருக்கு நீங்கள் எடுத்து மேலதிக தகவலை பெற்றுக்கொள்ளலாம். இங்கே வந்து இப்போ கூடுதலாக ரெண்டு மூன்று நாலு கலரில் இருக்குது. சிவப்பு, வெள்ளை, கிரே கலர், அதை விட எல்லோ கலர். இந்த வாகனங்கள் புக் பண்ணி கொள்றதுக்கு நான் ஏற்கனவே போட்டிருப்பேன் நம்பர். அந்த நம்பருக்கு எடுத்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.